ஈராறு வருட காலங்களாக ஆயிரம் முழ கம்பத்திற்கு மேல் நின்று அரிய தவங்களையே செய்து வருகிறான் வல்லரக்கன்.
ஆமா.
அப்படி பன்னிரண்டு வருடங்களாக பல தவங்களை இருக்கும் போது பன்னிரண்டு வருடமாகவே பகவானை எதிர்பார்த்தான்.
ஆமையா. சரி.
ஆண்டவன் வரவும் இல்லை, அவனுக்கு வரமும் கொடுக்கவில்லை.
இல்லை இல்லை ஐயா.
ஐயையோ, ஆண்டவனை நினைத்து நம்ம இப்படி ஒரு தவம் இருந்தோம், ஆண்டவன் இதுவரைக்கும் நாம தவத்திற்கு ஒரு மகிமை புரியவில்லையே.
ஆமா. ஏன் என்ன காரணம் என்ன காரணம்?
ஒருவேளை தவத்தை நம்ம தவறா செஞ்சிருப்போமா?
ஒருவேளை நம்ம எதுவும் துப்புரம் துப்பு துப்புரம் எதுவும் காணாம இருக்கா?
அம்மா என்ன இப்பவே பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கா?
எங்கண்ணா?
நான் சொன்னது முழிச்சிட்டேன்.
அப்படியா? அவளுக்கு எந்த டைம் பயிர் எடுக்கணும்னு தெரியாது. அவ பயிர் எடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ,
அப்படியா? பயிர் எடுக்கணும் நேரம் இருக்கு, மணி ஒன்பதரை தானே ஆகுது.
அப்ப மணி என்ன பத்து மணி ஆக போகுதுல, போனா என்ன வயக்காட்டுல வேலை ஓவரா இருக்கும்.
இன்னும் ஆட்டம் பார்க்கணும், சாமி ஆட்டம் இருக்கு.
ஆ அம்மா அவதான் இருக்கும் முதலாத்து.
என்ன அப்படியா?
ஆமா, நாளைக்கு பாரு, விடிய காலம் பாரு.
உடனே நாளைக்கு தான்.
ஆமா, அதெல்லாம் தெளிவா முடிச்சிருவோம்.
அதனால நல்லா முழிச்சிருங்க. வரும்போது மடியில ஏதாவது திங்க கொண்டு வந்திருக்கலாம்.
ஆ என்ன சொல்லுங்க?
கொண்டு வந்திருந்தா உறக்கம் வர நேரம் வாயில போட்டுக்கலாம்ல.
ஓ, திரும்பாட்ட ஏதாவது கொண்டு வர சொல்றியா?
ஆமா,
அதாங்க கடை தான் ஏகப்பட்டு இருக்க.
கடை இருக்கு, பானிபூரி இருக்கு, காலிஃபிளவர் இருக்கு, எல்லாம் சாப்பிடலாம்.
ஆமா, எல்லாமே இருக்கு.
அதனால சாப்பிட்டு உறங்காம பாருங்க.
சாப்பிட்டா உறக்கம் வந்துருங்களா?
நீங்க உறங்குனீங்கன்னா எனக்கும் உறக்கம் வந்துடும்.
ஐயா அப்படி சொல்லலாமா நீ?
அப்படியாகவே இருக்கும் போது சண்டால அரக்கன் பன்னிரண்டு வருடங்களாகவே பால தவங்கள் இருந்தார்.
என்ன ஆ இருக்கிறா?
அப்படியாகவே பாலத்தவங்களை இருந்து வரும் போது இறைவனை காணாத வல்லரக்கன் எப்படி அழைக்கிறான் தெரியுமா?
என்ன என்னமா? ஆமோ, எப்படி அழைக்கிறா?
ஆண்டவனே பகவானே சம்போசங்க, ஆண்டவனே பகவானே சிவன் சம்போசங்க, அரக்கே செய்யும் தவத்தை பாருவான், இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாருவான். சுவாமி ஈஸ்வரனை இறையோனே சம்போ சிவ சம்போசங்க, ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சுவாமி படியளக்கும் பரம்பொருளே சம்போ சம்போதங்க பாராம இருப்பதேனோ, பாலனை பாராம இருப்பதேனோ, அவன் தவமிருந்து வாரபோது ஆடாத கைலாசம் ஆடுதையா செய்யுதையா நகலாத கைலாசம் ஐயா கைலாசம் ஆதான் அகண்டு மெல்ல ஆடுதையா. ஒரு நாளும் இல்லா திருநாளாக இன்னைக்கு கைலாசமே ஆடுகின்ற விவரம் என்ன என்ற ஆண்டவன் ஞான கண்ணால் பார்க்கும் போதே பாதாள உலகத்தின் அரக்கன் தவம் இருப்பதை கண்டார்.
என்ன காரணம்? என்ன காரணம்? ஆமையா, ஆ கண்ணா கண்டா
அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் இந்த ஆண்டவன் மேல என்ன ஒரு அன்பு, இவனுக்கு நம்ம இப்பொழுதே சென்று வரம் கொடுக்க வேண்டும் என்ற ஆண்டவன் வரம் கொடுக்க புறப்பட்டு கைலாசம் விட்டு வருகின்றார்.
ஐயா, ஆமா, என்ன ஆச்சு?
பகவான் வரும்போது சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஆச்சு.
ஏப்ப பன்னெண்டு மணிக்கு வந்து இருந்து வராரு.
ஏமசாம வேளை இலை குலுங்கா சாமம் போல ஆண்டவன் வரம் கொடுக்கவே புறப்பட்டு வந்தார்.
ஆமா, சரி, என்ன?
இன்னைக்கும் பாருங்க, இந்த பெண்ணா பிறந்தவா கட்டின கணவன் நம்ம கிட்ட சொல்லாம வாசலை விட்டு ஒரு அடி எடுத்து வச்சா போதும்.
ஆ ஆ என்ன?
ஏன் எங்க போறிய?
ஏங்க ஏங்க எங்கதான் போறியே?
ஒரே பசத்திருவா பசத்தி
அதானே, ஆ அப்படித்தான் இருக்கு பாத்துக்கோ.
அவ அப்படியே நளினமா சொல்லுவா.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு போற என்ன தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிறகு கேப்பா பின்னால ஒரு கேள்வி.
பின்னாலே வடிவா சேலையை வரைஞ்சி இடுப்புல வச்சுக்கிட்டு மனுஷன் எங்க போறான்னு தெரியலையே
ஆமா, ஏடு வீட்டு வேலை எங்கதான் போற அப்படிம்பா.
ஆஹ் அப்படின்னு பின்னாலே வருவாங்க.
அவன் ஞாபகம் அது முதல்ல எதுக்கு ஏங்க போடுறதா தெரியுமா?
எதுக்கு
எதுக்கு?
பஜாருக்கு போறோமா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஏதாவது வாங்க வேண்டியது இருந்திருக்கும்.
ஆமா,
அதனால முதல்ல வந்து ஏங்க அப்படிம்பா.
ஏங்க போட்டா கூட்டிட்டு போயிருவாங்க.
சரி,
அவர் எங்க போறீங்கன்னு கேட்கறது, இந்த மாதிரி பஜாருக்கு போறேன் அப்படின்னா ஐயா இதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிருக்கு.
ஆ சரி, ஆ என்ன?
இதே இது அவர் நான் பஜாருக்கு போகல, இங்க கல்யாணபுரத்துக்கு போறோம்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோ, எடுத்து வரேன், எங்க தரப்பச்சுக்கிட்டு நீங்க அப்படிம்பா.
சரி, ஆமா, எங்க நிக்க?
அதே போல ஆண்டவனும் இரவு வேளையிலே அரக்கனுக்கு வரம் கொடுக்கவே புறப்பட்டு வந்தார்.
என்ன? சரி, நான் வருகிறேன்.
அப்பந்தான் பார்வதி பார்த்தா நம்ம இங்க இருக்கோமே, எங்க போறான்னு இந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லலாமே.
என்னம்மா? ஆமா, அதானே கொஞ்ச நேரத்துக்கு எங்க இருக்கு போறாரு சுவாமி?
ஆண்டவா சற்று நில்லுங்கள், நான் இங்க இருக்கும் போது நான் தான் உமக்கு அங்க என்ன வேலை?
என்னம்மா எல்லாம் ஒரு கும்பம் தாங்க முடியாம தான் எழுந்து போறேன்.
பார்வதி இங்க இருக்க பகவான் உமக்கு அங்க என்னையா வேலை?
போன கொரட்டை தாங்க முடியாம தான் கொஞ்ச நேரத்துக்கு எழுந்துச்சு அப்படியே சுத்திட்டு ஒரு விட்டு போறேன்.
புரட்ட போடுதானே அவளை பட்னியா போடு.
அது கொரட்டவன்,
ஆ
அப்படியா?
அத பட்டியை கூட தாங்கிடலாம், பசியை கூட தாங்கிடலாம்.
சரி வாங்கல
நைட்டு நடுவில் நீ போடுறே கொரட்டை கைலாச மலையே கிடு கிடு கிடுன்னு அதிருது.
அதானே. நம்ம தெருவே நிறைய இருக்கு.
ஆ
அன்னைக்கெல்லாம் பார்த்தா ரெண்டு பேரும் நடுவுல படுத்துக்கிட்டான்.
ஆமா
ஏ பாய் பாய் புரட்டா என்ன போட்டு
நீ தலைவாணி வச்சு அமுக்கிற வேண்டியதானே?
ஆ சரி, அத மூக்க பிடிச்சு
தலைவாணியை வச்சு புரட்டி அமர்த்திடணும்.
ஒண்ணு வந்து ஒண்ணு அக்காடை கட்டி வச்சிருக்க, ஒண்ணு வந்து அண்ணனா ஆகி
அமைக்கிறணும்.
அதனால என்ன செய்யணும்னு தெரியல. சரிதானே? அப்போ பார்வதாதேவி இறைவனை பார்த்து கேட்க, அடியே பார்வதி, என் மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது.
என்ன? ஆமா, ஏ அம்மா, யா என்ன அங்க என்ன ஒரே பிளாபழம் தொங்குது?
அதோ பார்த்தாயா, அங்க என்ன இருக்கு? ஒரே பலாப்பழமா தெரியுது.
அதான் பிளாபழம் தொங்குது, நொங்கு தொங்குது, வாழைப்பழம் தொங்குது,
ஊருக்கு போகும்போது இருக்கு உனக்கு.
அதான் எல்லாமே தொங்குது.
ஆ
தொங்கக்கூடியது அத்தனையும் தொங்கிக்கிட்டு இருக்கு.
சரிதானே?
உனக்காக பலாப்பழம் தான், உனக்காக தான் பலாப்பழம் தொங்குது. ஆமா,
பிறகு நமக்கு தான் சாமிக்கு போக நமக்கு
இந்த நொங்குல நெட்ட காட்சி எங்க இருக்கு, மூணு காட்சி எங்க இருக்கு?
வெட்டி தான் பார்க்கணும், விடிய காலம் பார்ப்போம்.
சரி இருக்கட்டும், இதே கிளம்பும். நான் சொல்லிடுவேன்.
அடியே பார்வதி, அதோ பார்த்தாயா, எட்டாவது வனத்திலே யமகிரி பர்வதத்திலே என்னை நினைத்து ஒரு அரக்கன் தவம் இருக்கான், அவனுக்கு நான் வரம் கொடுக்க போறேன்.
ஏ அம்மா, என்ன? சரி, அதான் அவள் நேரத்துக்காக எப்படி வர கொடுக்க போறிய?
ஆண்டவா, அரக்கனுக்கு வரம் கொடுக்க என்னிடத்தில் நீங்க சொல்லாம புறப்பட்டதுனால இனி உங்க மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்ன? ஆமா, ஒரு போதும் நம்ப மாட்டேன்.
உங்கள் ஏவல் பிள்ளை நந்தி தேவனை வரவழைத்து அரக்கனை பூலோகம் சென்று நீங்கள் கைலாசம் கொண்டு வர சொல்லுங்கள்.
சரி, ஆமையா,
கைலாசம் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வரத்தை கொடுப்போம்.
அதான சக்தியும் ஜீவனமா சேர்ந்து வருத்தம் கொடுக்கலாம் அல்லவா?
ஆண்டவன் நந்தி தேவனை அழைத்து, அப்பா நந்தி தேவா, அதோ தவம் இருக்கிறானே வல்லரக்கன், யமகிரி மலையிலே சென்று நீ கைலகிரி மலைக்கு அழைத்து வா.
சரி, என்ன? ஆமா, சரி, என்ன?
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, அவனை எப்படி ஐயா நான் அழைத்து வர முடியும்?
ஆமா, சரி, அதான அவன் எப்படி அவன் கூட்டு வர முடியும்?
சின்ன தண்டியா இருக்கான், இல்லைன்னா தோழையா தூக்கி போட்டுடலாம்.
ஆ, எத்தான் தந்தி இருக்கான்.
அதனால அதுக்கு நீங்க ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னா.
ஆ, ஆமா, என்னவா?
அப்பந்தான் ஆண்டவன் பார்த்தார். இரண்டு பச்சிலை குளிகையை கையில எடுத்து நந்தி தேவனுக்கு கையிலே கொடுத்தார்.
சரி, ஆமையா, என்ன?
இத கொண்டு போய் அரக்கன் கையில கொடுத்து இரு கடவாயிலும் ஒதுக்க சொல்லு.
சரி, ஆமா,
மூன்றே முக்கால் நாளிகையில் அவனுக்கு ரெக்கை வந்து முளைக்கும் அப்பா, உன்னோடு நீ கைலாசம் அழைத்து வரலாம் என்று சொன்ன போது அப்படியே ஆட்டு வந்து அப்படியே ஆட்டு வந்து நந்தி நல்ல பகவான் குளிகையத்தான் வாங்குவான்.
ஆமாப்பா, ஆமோ.
பூலோகம் தன்னதியில எட்டாவது வனமதி எமயகிரி மலையதி அரக்கனையும் தேடுவான். அரக்கனையும் தேடும் போது தேடி பார்த்த வேளையில ஏன் சண்டாளனை தான் தெரிய இந்த அரக்கன் எங்க போயிருப்பான்?
எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே.
முன்ன பின்ன அவனை பார்த்ததும் இல்ல, அவன் எங்க தவம் இருக்கான்னு தெரியல.
அதானே அதுவும் தெரியல.
ஆண்டவன் எமயகிரி மலைன்னு ஒரு வார்த்தையில சொல்லிவிட்டாரு.
ஆமா,
அப்படி என்ற அங்கு ஆகவே தேடி பார்க்கும் போது அரக்கனை காணாமல் ஐந்தாறு அரக்கா அரக்கா என்று சத்தம் போட்டார்.
என்ன என்னம்மா? ஆமோ,
அப்பந்தான் தவம் இருக்கும் அரக்கே லேசா எட்டி பார்த்தான்.
அதானே புத்துக்குள்ள இருந்து எத்தி பார்த்துட்டு இருக்கான்.
அரக்கான்னு சொல்லி யாரோ கூப்பிடுறாங்களே, அப்போ ஆண்டவன் வந்திருப்பாரோ அப்படி என்று புத்தை விட்டு கீழிறங்கி வந்தான்.
காதுல விழுத ஒருவேளை பகவான் நமக்கு வரம் கொடுக்க வந்தாலும் இருப்பாரு. ஆமையா,
அரக்கனுக்கு ஓடி வந்து நின்று நந்தி தேவனுக்கு முன்னாலே ஏறிட்டு பார்த்தான்.
என்ன ஐயா,
காலமாடு மாதிரி இருக்க, பகவான் நினைச்சுலாம் நம்ம இறங்கி வந்துட்டோம் அப்படி என்று கோபம் கொண்ட வல்லரக்கன் யாரடமா காலை கண்டு எவரடமா இங்கு வந்து மாடு போல வந்தவனே என் மகன் தவத்தை விட்டதென்ன?
என்ன ரெண்டு கொம்பு வச்சிருக்கு? ஆமா, என்ன என்னம்மா?
காலை போல வந்தவனே கடும் தவத்தை கலைத்ததென்ன? என் தவத்தை கலைத்ததா? என் தவத்தை கலைத்ததா? உன்னை சும்மா விடவே மாட்டேன். ஏ காளை,
ஏய், எந்த ஊர்ல ஆனா
என் தவத்தை கலைச்சு ஒண்ணு இதான் உனக்கு நான் சாபத்தை கொடுக்கிறேன்.
என்ன சாமா? ஆமாமா, நீதானே சொன்ன சாமம்னு.
சாபத்தை கொடுக்க போறேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னா.
அதான கேட்ட ஐயா, என்ன சாமம் கொடுத்துடாத.
ஏ அரக்கா, சற்று புறப்பா.
அதான் ஏன்டா அப்படி வெடிப்பதுக்கு நிக்க?
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் தெய்வலோகத்து காளையக்கண்ணே.
சரி,
என் பேரு தான் நந்தி தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை.
இங்க எதுக்கு வந்த?
உன்னை அழைத்து செல்லத்தான் தான் ஆண்டவன் என்னை அனுப்பி வைத்தார்.
பகவான நேரத்துலடா தவறுனா நீ எதுக்குடா வந்த?
என் கூட வரணும்னா வா, வரலன்னா வீட்டுக்கு போ.
உன் கூட வரவா?
எனக்கு என்ன வந்துச்சு?
உன் கூட வந்தா என்னை கைலாசத்துக்கு உருப்படியா கூட்டு போவியா?
ஏ அரக்கா, உன்னை அழைத்து செல்லத்தான் ஆண்டவன் என்னை அனுப்பி வைத்தார்.
என்ன அப்படியா சாமி, வாங்க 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 வாங்க.
ஐயா வாங்க, உங்க கூட நான் எப்படி ஐயா கைலாசம் வரேன்?
அதான் நீங்களே தெய்வ தேவி.
பச்சிலை குளிகையை கொடுத்தார். பச்சிலை குளிகையை கையிலே கொடுக்க அரக்கனும் தன் கையிலே வாங்கினான்.
ஆமா, ஆத்தா இப்படி வந்து அனுக்கிரகாதுதான் செத்தோட பாரு, அது எங்க வந்து விழுந்தானே தெரியாது.
ஆத்தா வந்து ஆதாரி போடுதா.
இப்பதான் லேசா லேசா உடம்பு
அரக்கன் கையிலே வாங்கினான், படக்குன்னு போட்டான், கடக்குன்னு ரெண்டு பக்கமும் ஒதுக்கினான்.
ஐயோ என்ன ஆச்சு?
மூன்றே முக்கால் நாளையில் அரக்கனுக்கு ரெக்கை வந்து முளைத்தது.
ஆ முளைத்தது.
ரெக்க முளைச்சதும் மேல பறக்கான், கீழே பறக்கான், வாவி பறப்பா நிக்க மாட்டுக்கான், நிலை கொண்டு இருக்க மாட்டுக்கான்.
ஏ மகன் ரெக்க தட்டி பறக்கா. ஏ பாவி பறப்பா. அது எப்படின்னே இருப்பாங்க.
ஏ அக்கா, மேலும் கீழும் பறந்துகிட்டு இருந்தா நம்ம எப்படிப்பா கைலாசம் போக?
என்ன முதல்ல இப்போ நம்ம கிட்ட ஒரு புது வண்டி ஒண்ணு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
வண்டி வந்து ஒரு பத்து நாளைக்கு ஏன்னா இந்த தெருவுல ஒரு நூத்தி எட்டு ரூபாய் போவோம்.
ஆமையா. என்ன? ஆ அப்படியா?
எதுக்கு எடுத்தாலும் வண்டி.
எதுக்கு எடுத்த?
அதே ஒரு மாதம் கழிஞ்சிருந்து வச்சுக்கோ, தன்னாப்புல வண்டி கொஞ்சம் சுருங்கும்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ,
சரி.
பெட்ரோல் போட முடியாது.
அந்த வண்டியே தொட மாட்டான்.
அப்படியா?
அதே மாதிரி அரக்கனுக்கு புதுசாக இரண்டு ரெக்கை முளைத்த உடனே உலகத்துல இருக்க மாட்டேங்கான், பறந்து பார்க்காமனே.
ஆ ஆமையா. ஆ ஆமா. ரெக்க இல்லாம இந்த பரப்பு பறக்கிய ரெக்க மாத்திரம் உனக்கு இருக்குமான என்ன பரப்பு பரப்ப?
ஆ ரெக்க முளைச்சுதான் பறக்கான்.
ஆ
ஆ
முப்பது ரூபா போறே நிற்போம். கொஞ்சம் நாளைக்கு தான் எழுபதுல தாண்டி போக வேண்டிய நம்ம ரெண்டு பேரும் குத்தி பறக்க போவோம்.
அதாவது ஒரு சின்ன பையன்கிட்ட வீட்டுல ஒரு வாலிய பையன் கிட்ட நீ பைக்கை கொடுத்து பாரு, பைக்கு வந்துட்டுனா கடைக்கே கடைக்கு போன சொன்னாலும் ஒரு நாளும் போக மாட்டான்.
என்ன? ஆமா என்ன? ஆமா நூத்தி போக மாட்டான்.
பைக்கு வந்துட்டுனா ஏமா உனக்கு கடைக்கு போகணுமா, துட்ட கொண்டா கூடைய வாங்குவான், என்ன வாங்கணும்னு கணக்கு கிடையாது.
நூத்தி ஒரு ரூபாய் கடைக்கு போவான். என்ன? ஏன்டா? எதுக்குடா? அதானே
போவான், காய்கறி இருக்கிற அம்புட்டே வாங்கிட்டு வந்துருவான்.
வேங்க தான் போட்டுருவான் வீட்டுல.
கடைக்கு பத்து தெரு பைக்ல புல்லட்ல அலைவா.
ஆமா
அப்போ பைக் வந்தாச்சுன்னா பிள்ளைகளுக்கு அதான் கதி.
சரி,
கடைக்கு போக மாட்டோம்னு சொன்னாலும் அன்னைக்கு போவான்.
அவன் போயிருவான்.
அதே போல அரக்கனுக்கு இருக்க வந்து உழைச்ச உடனே அவனுக்கு பெரிய எதையோ கண்டத மாதிரி இருக்கு.
சரி, இருக்கத்தானே செய்யா.
அப்படியாகவே ரத்தை வந்து உழைத்த போது ஆதி கைலைக்கு நந்தி தேவன் முன்னால் போக வல்லரக்கன் பின்னால் வருகின்றார்கள்.
என்ன என்னம்மா? ஆ வருகிறார் வருகிறார் அல்லவா?
இப்படி கைலங்கிரி மலைக்கு இருவேர்களும் வந்திறங்கினார்கள்.
ஆமோ
இறைவனுக்கு முன்னாலே பூமலர்களை போட்டு அரக்கன் அடிபணிந்து நிற்கின்றான்.
ஆமையா.
முக்காலும் அரக்க வல்லமா வந்து, முக்காலும் அரக்க வல்லமாய் வந்து முடி வணங்கி சிவனை நமஸ்கரி நான்கு வேளை அரக்க
மாய் வந்து பெருமலமாய் வந்து நமக்கரிதா சுத்தி வந்து
நமஸ்கரித்து சிவனை தென்ற
எந்த
ஐந்து வேளை அரக்க சுத்தி அரணாரை அவனோ நமஸ்கரி அரோகரா அரோகரா
சுத்தி வந்து அடி அரிதானியா அழகு
அரணாமா சொல்லி அவன் சிவ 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 ஏ சிவனை என்று சிவநாமா சொல்லி அவன் அவன் அங்கே சிவநாமா சொல்லி அவன் சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா
ஓம் நமச்சிவாய.
சாம்பல சொரூபா சர்வலோக நாயகா சஞ்சலத்தை தீர்ப்பவா ஆண்டவா சிவபெருமானே, அடியே நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
நாயகா நம. ஆமா வந்திருக்கணுமே சுவாமி.
கேட்ட வரத்தை எனக்கு கிருபையோடு கொடுக்க வேண்டும்.
ஆமா
அப்படி என்ற ஆண்டவனை அடிபணிந்து நின்ற பொழுது அப்போ ஆண்டவன் தான் சிவபெருமா என் மகனை வல்லரக்கா ஈசன் பக்கம் வந்த மாதிரி அப்பவா மகனை வல்லரக்கா நீ வந்த மாதிரி பக்கத்தில் என்ன வர உனக்கு வேணும் இப்பொழுது கேளுதான்.
என்ன என்னம்மா?
உனக்கு கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் நான் கிருபையோடு உனக்கு தாரேன். சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம், சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம் நான் சொன்னேன் உனக்கு தாரேன். அப்ப ஆண்டவன் கேட்டபோது அரக்கனந்த வல்லரக்கன் ஆண்டவா பகவான் அடியேன் ஒரு வார்த்தைக்கு எல்லிலை சிறியவரோ ஈஸ்வரனை கொடுக்கவே கடுகிலை சிறியவரோ கடவுளை கொடுக்கவே மிளகுலையும் சிறியவாரோ முக்கண்ணா கொடுக்கவே பாக்கிலையும் பகவி வாரோ பாக்கிலையும் பகவி வாரோ பகவானை கொடுக்கவே சீரகத்தில் சிறியவரோ என் சிவனாரை கொடுக்க வேண்டும் ஐயா.
ஆமையா
பாக்கிலையும் பகுதி வர என் பகவான் கொடுக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும் சுவாமி.
ஏ அரக்கா, மிளகு கடுகு பாக்கு சீரகம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே,
என்னங்க பூலோகத்துல எதுவும் கடை கடை வைக்க போறியா?
அப்படி கடையை வச்சாலும் நல்ல உழைப்பு தான்.
அதான் நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம்.
ஆமா, வந்தாங்களா சரக்கு கொடுத்தோமா, சரக்கு கொடுத்தோமா,
என்னன்னு ஆமா வந்தமா சரக்கு குடிச்சோமா படுத்துறக்கணுமான் இருக்கும்.
என்னது பலசரக்கு பலசரக்க கொடுக்கவா இந்த சரக்க கொடுக்கவா?
சரக்க சொன்ன இந்த சரக்கு நாளை கழிச்சு
ஏன் மிளகு சீரகம் வைக்க கடையில வேற என்ன வைக்க முடியும்?
அதானே.
சரக்கு அந்த சரக்கு
அதுக்குதான் பல சரக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, சரக்கு சரக்குன்னு சொன்னோம் சரக்குன்னு சொன்னோன்னே இப்படி தட்டினோடனே எனக்கு சந்தேகமாகி போச்சு.
சரக்குன்னா அது பல சரக்குன்னா இது. நீ பயப்படாத.
அந்த ட்ரைனிங் எடுத்துப்பான்னு
ஆ, பயப்பட மாட்டேன்.
ஏ அரக்கா, மிளகு சிரிச்சு கடுகு சிரிச்சுன்னு சொன்னா ஆண்டவனுக்கு என்ன வரும்னு இன்னும் பிடிபடல.
நினைக்கிறேன். என்ன அதான கேட்டேன், என்கிட்ட வந்து எதை கேட்டாலும் லைஃபா கேளு.
எதை கேட்டாலும் நீ லைவா கேடு.
அதான் லைஃபா கேளு, லைஃபா கேளு.
ஆ லைபாயா
லைவ் லைவா சோப்பை இப்படி சொல்லி தரப்பா.
லைஃபா இல்லைண்ணே,
அது காலையில வாங்கி தருவாங்க ஊர்ல இருந்து.
அத அதாவது தேவைதான் கேளு.
ஆ டைரக்டா
காடை மாடை சுத்தி வளர்ச்சி பேசாத என்கிட்ட.
தேவிட்ட கேட்கையா?
தேவிட்டியா நீ சும்மா வருமா?
ஆ அப்ப நீ என்ன சொன்ன இப்போ?
எதனாலும் பகவான்கிட்ட வந்து நேரடியா வந்து கேளு.
அப்படி சொல்லி
இங்கிலீஷ்ல இப்ப சொல்லி அதை மறுபடி சொல்லு.
இங்கிலீஷ்ல பேசணும் தான் நினைக்கிறேன், இங்கிலீஷ்ல பேசணும் தான் நினைக்கிறேன்.
லைஃபா சொல்லுக்கா. லைவா லைஃபா லைவ்
டைரக்டா கேட்டா தான் தெரியும்.
ஆமா, என்னது?
சொல்லு பாப்போம். டைரக்ட்
Yes, how,
நாங்க பைத்தியாரம்
நீ பேசுற இங்கிலீஷுக்கு அங்க நிக்காங்க பாரு, அவ்வளவு பேரும் படிச்சவங்க.
என்ன? ஆமா, நான் பேசுற இங்கிலீஷ் என்னன்னு தப்பு?
அதனால நீ தப்பா படிச்சா அவங்களுக்கு தெரியும், கேவலப்படாத.
என்ன என்னைய மாதிரி டபுள் எம்ஏ படிச்சவங்க தான் கேளு.
அவன் பீக்கம் தான் முடிச்சிருக்கான்.
என்னது?
சமயத்துல
பீத்தமா நீ முடியும்.
பீக்கம் பீக்கம்
சமயத்துல கொஞ்சம் இருந்தா அப்புறம் இருந்தா சில நேரங்கள்ல வரும்.
கொஞ்சம் லூஸ் ஆயிரும்.
சில நேரம்
சரி, என்ன என்னமா
அதனால ஏ அரக்கா, நீ என்ன வரம் கேட்டாலும் இறைவனிடத்திலே நேரடியா சொல்லு, நான் உனக்கு தாரேன்.
தருகிறேன் தருகிறேன்.
ஆண்டவா, நான் வரத்தை தானே சொல்லணும்.
என்ன? ஆமா,
வரம் தாரேன் என்று உங்க வாயினால் சொன்னா உம்மை நான் நம்பவே மாட்டேன்,
என்ன நினைச்சுதான் தவறு? என்ன நம்ப முடியும்? யாரை நம்ப போற?
நம்பவே மாட்டேன் நீங்க உங்க வாயினால் சொன்னா.
ஐயோ, என்ன
அதனால ஆணை என்று சொன்னீர்களேயான அரக்க நான் கேட்ட வரத்தை சொல்லுகிறேன்.
ஆனா யாருக்கு தெய்வம் இருக்கு? ஒரு வெள்ளை யானை.
ஏன் அந்த ஆணை எனக்கு வேண்டாம், சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
சரி, ஓ சத்தியம் பண்ண தெரியா?
எங்க தாத்தா அப்ப என்ன சொன்னாரு?
என்ன?
ஆணை இல்லை யானை.
ஞானை.
ஆ
உம்
என்ன தாத்தா,
அப்படி சொல்லி
சொன்னாங்க போய் படிச்சுட்டு வாங்க
பள்ளிக்கூடத்துல நேரத்துல தங்க கொடுத்தாங்க, அங்க படிச்சிருக்கலாம்.
முதல்ல படிச்சது படிக்காம போயிட்டான் பாத்துக்க.
முட்டாளா இருக்கே, இப்படி என்ன செய்ய?
சரி, இப்ப உனக்கு யார் மேல சத்தியம் வேணும்?
ஆதி பராசக்தி அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த உமா மகேஸ்வரி பார்வதி மீது எனக்கு ஆணை வேணும்.
ஆமா, ஏன்டா பகவான் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏ அரக்கா,
என் மேல சத்தியம் பண்ணி நம்ப மாட்டியா?
நம்ப மாட்டேன்.
உங்க மேலெல்லாம் நம்பிக்கைதான், உங்க பார்வதிய மாதிரி வருமா, வீட்டுக்காரி மாதிரி வருமா?
அதானே அதான என்ன உங்க வீட்டுக்காரி மாதிரி வருமா? ஏ சண்டாள பாவி.
என் வீட்டுக்காரிக்கு நாலு நாளா சுகம் இல்லடா.
பரவாயில்ல, நான் கூட்டிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு விடுதானே.
வேற யார் மேல வேணும் சத்தியத்தை கேளு. காசியில் இருக்கின்ற காசி லிங்கத்தின் மேல் கேளு.
சரி,
ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற ராமலிங்கத்தின் மேல் கேள்.
உம்மை நம்பி புண்ணியம் இல்லையா?
மதுரையில் இருக்கின்ற சொக்க லிங்கத்தின் மேல் சத்தியத்தை கேளு. இவ்வளவு பேர் இருக்கும் போது
நான் அப்ப நான் ஏன் அப்படி போட்டு மூஞ்ச தொலைக்க?
ஆ
அப்பவே சொல்லாது உன் மேல நம்பிக்கையே இல்லைன்னு.
சரி வேண்டாம்.
ஆமா, என்ன?
ஆண்டவா, பார்வதி மீது ஆணைன்னு ஒரு வார்த்தை சொல்லும், உங்க முன்னால நான் வரத்தை சொல்லுகிறேன்.
சரி,
அரக்கை ஏன் பார்வதி மீது ஆணையிட்டு கேட்டான் தெரியுமா?
ஏன் கேக்குற?
அவன் அரக்கு குலத்துல இருந்தாலும் புத்தி இருந்துச்சு.
அதான புத்தி உள்ளவன் கேட்டுட்டான்.
புத்தி உள்ளவன் அறிவுள்ளவன் விவரமா கேட்டான்.
அதான கேட்டேன்.
ஏன் கேட்டான் தெரியுமா?
என்ன என்ன?
ஒரு மனிதன் உலகத்திலே எதை வேண்டாமானாலும் இறக்கலாம், எதை இழந்தாலும்.
சரி, ஆமா.
ஒரு மனிதன் பெற்ற தாயை இழந்தாலும், பெற்ற தந்தை இழந்தாலும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை இழந்தாலும், கட்டிட்டு வராரே ஒரு மனைவி, லைசன்ஸ் போட்டு ஒரு ஆளை வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு பாரு.
ஆ சரி. ஆ ஆமா ஆமா. சிலவங்க லைசன்ஸே இல்லாமலும் கூட்டு வர.
லைசன்ஸ் இல்லாம இப்ப வந்துகிட்டு இருக்காங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்ல, கூட இருந்து வாழ்ந்தா போதுங்களா?
ஆ போதும் போதும் போதும். என்ன?
அப்போ வீட்டுக்கு கட்டிட்டு வந்த மனைவியை மட்டும் இறக்க இழக்க கூடாதான்.
ஆ சரி.
ஏன் தெரியுமா?
என்ன?
பெற்ற தாயை இழந்தார்களே ஆனால் சுவையான அறுசுவை உணவு போகும்.
ஆமா. ஆ உணவு பேரு உணவு பேரு.
ஏன்னா தாய்க்கு தானே தெரியும், இந்த பிள்ளை இதைத்தான் சாப்பிடும், நம்ம பிள்ளைக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு பெற்ற தாய்க்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது.
அதான் நல்ல சாப்பாடு. நம்ம பிள்ளை இதைத்தான் விரும்பி சாப்பிடுவா. ஆமா. அதான் தாயை மாதிரி சாப்பாடு யாராலையும் கொடுக்க முடியாது.
அது ஒரு விதமான அன்பு.
ஆ என்ன?
அதனால பெற்ற தாயை இழந்தால் அறுசுவை உணவு போகும், தந்தையை இழந்தால் தான் பெறும் கல்வி போகும்.
சரி. ஆமா. அதான அப்பா அப்பா இல்லைன்னா படிக்க முடியாது பாத்துக்க.
அப்பா வேலைக்கு போய் நமக்கு நாலு காசு கொண்டு வந்தா தானே பள்ளிக்கூடம் போய் நம்ம படிக்க முடியும்.
ஆமா.
தாய் என்ன நூறு தூள் பிடிய சுத்துவா,
என்ன? ஐயோ வீட்டோட வீட்டு வாடகை கொடுக்க கூட முடியாது.
தெருவுல வர நைட்டி சேலை இதை எடுக்கத்தான் அவளுக்கு துட்டு.
ஐயோ நைட்டி சேலை எடுக்கிறதுக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, அதனால அந்த நூறு ரூபாய் சரி வராது.
ஆ
அந்த சுடிதார் இருக்க மாட்டாங்க, சுடிதார் போடலையோ?
சுடிதார் இப்ப யாரு போடுதா? போடல.
சரி இருக்கட்டும்.
சுடிதார் உன் பேத்தியா போடுவா.
மயில் போட்டாவளா
போடுவாள்ல, வீட்டுல போடுவா. சுடிதார் சுடிதார் என்னத்த வயசை கட்டி நீங்க நேர
ஆட்சிக்கு வயசாகி போச்சு, அதனால.
அதான கேட்டேன்.
பார்த்த மாதிரி சொல்லிய வயசு.
கூப்பிட்டு கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
அதாவது என்ன இருந்தாலும் சபையில மனைவியை பிரிச்சுதாரு பத்தியா, அந்த பெருந்தன்மை போன வந்து யாருக்கும் வராது.
என்ன? ஆமா. நீ நைட்டியை போட சொல்ற பிறகு?
நைட்டி போட்டா என்ன தப்பு, நல்லா உறக்கம் வரும்.
ஆமா ஆமா, நைட்ல போடுவாங்க நைட்டி.
ஆ என்ன?
அப்போ தான் தந்தையை இழந்தால் தான் பெறும் கல்வி போகும்.
ஆமா.
தாய் எவ்வளவு உழைச்சாலும் வீட்டுக்கு சாப்பாடுக்கு சமையலுக்கு தான் சரியா இருக்குமே தவிர, தந்தை உழைத்தா தான் நமக்கு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க முடியும்.
ஆமாய்யா. ஆ படிக்க முடியும் படிக்க முடியும்.
அப்ப தந்தை இழந்தால் தான் பெறும் கல்வி போகும்.
போவா.
உடன் பிறந்தோரை இழந்தோமே ஆனால் ஒரு மனிதனுக்கு ஒரு பொசம், ஒரு கை இழந்தத மாதிரி.
என்ன? ஆ அதான பக்க படத்தை இழந்த மாதிரி.
ஒரு கை இல்லாம நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்கும்.
ஆமா.
அதனால சகோதரரை இழந்தார்களேயானால் ஒரு கை போனத மாதிரி.
என்ன? சரி.
ஆனால் யார் ஒருவன் கட்டின மனைவியை இழக்கிறார்களோ அவர்களுக்கு அத்தனையுமே இழந்து போகுமா.
ஆ ஆமா. வேண்டி.
தாய்க்கு பின் தாரம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தாயும் அவள்தான், தகப்பனும் அவள்தான்.
எல்லாமே அவள்தான்.
நல்லதும் சொல்லுவா, கெட்டதும் சொல்லுவா. ஒரு வேலைக்கு வந்தா நகையை அடகு வச்சு கொடுப்பா, அவதான் தாய் தாரம்.
ஆமா. அவதான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி.
ஆமா, இதை சொல்லித்தான் அரக்கன் பார்வதி மீது ஆணையா கேட்டான்.
ஆ சரி.
அப்பந்தான் ஆண்டவன் பார்த்தார், என்ன நம்ம படைச்ச பிள்ளைதானே, என்ன பெரிய வரத்தை கேட்க போறான் அப்படி என்று ஆண்டவன் சாதாரணமாகவே நினைத்து அரக்கனுக்கு எப்படி ஆணையிட்டு கொடுத்தா தெரியுமா?
என்ன? அதான் என்ன பெருசா கட்ட போறா? ஆ ஆமையா. எப்படி எப்படி அம்மா?
என்னான உன்னானை, என்னானை உன்னானை. ஏன் ஆண்டவன் அவன் மேல சத்தியம் பண்ணுதாரு.
என்ன?
அங்கிருந்து வந்தான்.
ஆமா.
மிளகு சிரிச்சு கடுகு சிரிச்சுன்னு சொன்னா இப்போ பார்வதி மீது ஆணையிட்டு கேட்கான.
சரி. ஆமா, பார்வதி நம்ம வீட்டுக்காரர் மேலேயே சத்தியம் பண்ணிட்டானே
அப்ப இவன் உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசுதா, நினப்புல ஒண்ணு இருக்கு, ஆனா நாம ஒண்ணு பேசுதானே.
அவன் சண்டாத பாவி. ஆமா.
அதனால எந்த ஒரு பின்னாடி விளைவு வந்தாலும் இவனும் உள்ள இருக்கணும்.
சரி.
அப்படி என்ற ஆண்டவன் என்ன ஆணை உன்னாணை என்று சொன்னார்.
சொன்னார்.
எப்பா என்ன ஆணை உன்னாணை உமையவன் தன்னாணை பார்வதி மேல் சத்தியம் பகவான் வர உனக்குத்தான், வேலவன் மேல் சத்தியம் திருப்பு வர உனக்குத்தான், கணபதி மேல் சத்தியம் கண்டிப்பா வரம் தான், பச்சை தண்ணி கையில் வா பகவான் உண்மை சொல்லுவான், காராம்பசு பாய் கறந்து காராம்பசு பார்க்க ஆதி கடவுள் உண்மை சொல்லுவான். ஏ சத்தியம் கொடுத்தவோ சண்டாள வல்லரக்கே ஆண்டவா பகவான் ஆண்டவா பரம்பொருளே, என்னை இந்த உலகத்திலே படைத்த நான் முதலாக அரக்கனா இருந்தாலும் மானிடனுடைய உருவமே தவிர நான் அரக்கர் குலம், என் குலம்தான் அரக்கன் குலம்.
என்னங்க? சரி. ஆமா
ஆனால் நான் ஒரு மானிடன் தான்.
ஆமா, நல்ல பெரிய மாநிலர்
பெரிய இந்த மானிடரா?
மாநிலர். ஆமா, குடிச்சோம் அப்படின்னா நெஞ்சு, அதான் நெஞ்சு சளியில இருந்து, பித்தத்துல இருந்து, உடம்பு வலியில இருந்து, முதுகு வலியில இருந்து எல்லாம் குணமடையும்.
மானிடர் கடைக்கு போனாதான் கிடைக்கும். அந்த மானிடர் இல்லையா? மானிடர் பாட்டுல சொல்லுதியோ அந்த மானிடர் இல்ல, மானிட பிறவி மனிதர்கள்.
ஆ, அதை சொல்லுவியா நீ? ஓ, மாநில பிறவி, மனிதர் பிறவி.
அப்பேற்பட்ட மானிடராகப்பட்ட எனக்கு ரெண்டு கரம் இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு.
சரி, அது எல்லாத்துக்கும் தான் இருக்கு.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆ, சொல்லு.
இரு கரத்திலேயும் பத்து விரல் இருக்கு.
ஆமா,
அதிலே ஒரு வலது திருக்கரத்திலே எனக்கு ஐந்து விரல் இருக்கு ஆண்டவா.
என்ன? ஆமா
ஐந்து விரலுக்குமே எனக்கு ஐந்து வரம் வேண்டும் இறைவா.
ஆமையோ,
ஐந்து விரலுக்கு அஞ்சு வரம் என்னடா வேணும்?
என்ன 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 வேணும்?
ஐந்து நல்ல விரல் அதில ஆட்காட்டி விரல் எடுத்து ஆண்டவனை உன்னை அகிலமெல்லாம் நீட்டினான். அக்கினியா எரியவே பாம்பு விரல் எடுத்து பகவானே உன்னை பார் உலக நீட்டினான். பத்தித்து பிடிக்கவே மோதிர விரல் எடு முக்கண்ணா உன்னை உலகம் நீட்டினான். மோதித்து பிடிக்கவே சுண்டு விரல் எடுத்து சூழ் உலக நீட்டினான். சுக்கு சுக்கா எரியவே முண்டு விரல் தான் எடுத்து மூலகம் நீட்டினான். மோதித்து வெடிக்கவே பச்சை மரத்தை தொட்டா பத்தித்து பிடிக்க வேணும். எந்த தசை நீட்டினால் யாரை நான் தொட்டாலும் யாரை நானும் தொட்டா அது எரித்து தணலாக வேண்டும், எரித்து தணலாக வேண்டும்.